இங்கிலாந்தின் வடமேற்கு வெல்ஸ் பகுதியில் உள்ள தீவின் நகரில் பெரு வெள்ளத்தில் சிக்கி விபத்துக்குள்ளாகி பின்னர் பெரும் முயற்சியால் காப்பாற்றப்பட்டவர் 16 வயதான பிளாக்வேர்டு. கடந்த செவ்வாயன்று நடந்த இந்த விபத்தை அடுத்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பிளாக்வேர்டு உயிர்காக்கும் கருவிகளின் துணையுடன் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இந்த நிலையில் அவரது தலையில் ஏற்பட்ட காயம் மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க வச்சிருக்கு. இனிமேலும் அவர் பிழைப்பது கடினம் என்று மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில் அவரது உயிர்காக்கும் கருவிகளை அகற்ற பெற்றோர்கள் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. வாழ்க்கையில் பல சிகரங்களை தொட பேராவல் கொண்டவர் பிளாக்பர்டு. ஆனால் அவை அனைத்தும் ஒரே ஒரு விபத்தில் தலைகீழாக மாறியிருக்கு. இன்று பிளாக் தங்களுடன் இல்லை என்பதை நம்பவே முடியவில்லை என்று உருக்கமாக ஸ்ரீ பயணி பதிவு செய்திருக்காங்க. இதனிடையே உயிர்காக்கும் கருவிகளை அகற்றும் முன்னர் தமது காதலருக்கு கடைசியாக பிரியாவிடை கூறிய ஸ்பைனி தனது காதலருக்கு பிடித்தமான உடையில் மருத்துவமனையில் வந்து அவர் படுக்கையில் அவரை கட்டி அணைத்தபடி கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காங்க. இந்த புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்ட ஸ்மைனி, இந்த நாள் எனது வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் மட்டுமல்ல, மிகவும் கடினமான நாளும் கூட என்று பதிவிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.